ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே இருக்க சஞ்சலத்தையும் தடுமாற்றத்தையும் வெளியே வந்து காமித்துக்காதீங்க. நிலைத்து நில்லுங்க. எதிர்நோக்கி ஸ்ட்ரைட்டாக வந்து நில்லுங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு உள்ளுணர்வை மனதில் வச்சுக்கிட்டு எப்பொழுதும் நம்பிக்கையோட உங்களோட பாவனைகள், உங்களோட செயல்கள் எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வெளியே காமிச்சிக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் வந்து வீக்காக இருக்கேன், என்னால் முடியாது, எனக்கு வந்து குழப்பமாக இருக்குது, அந்த மாதிரியான முக பாவனைகளையோ நடத்தைகளையோ வந்து வெளியே காமிச்சிக்காதீங்க. எப்பொழுதும் உங்களால் எந்த அளவுக்கு உங்களோட சக்தியை வெளிக்காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தைரியத்தை வந்து உங்களோட முகத்தில் காமிங்க. உங்களோட உடல் அந்த நடை பாவனையிலையும் வந்து வெளிப்படுத்துங்க. இந்த மாதிரி எப்பொழுதும் வந்து இருக்க வந்து முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு தடுமாற்றத்தையும் வந்து வெளியே காமிக்காதீங்க. உங்களுக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்க. நல்லா அது புரிஞ்சுக்கோங்க. உங்களோட தடுமாற்றத்தை மற்றவங்க வந்து பயன்படுத்திக்க தான் வந்து பார்ப்பாங்க. அதை வைத்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருமே தவிர உங்களுக்கு உதவிகள் கிடைக்காது. நீங்கள் தடுமாறுறீங்கன்னு சொல்லிட்டு உதவிகள் கிடைத்தாலும் கூட அதை விட அதிகமாக உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய செயல்கள் நடக்கவே வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஒருவேளை இதுக்கு முன்னாடி உதவிகள் கிடைச்சிருக்கலாம் நீங்கள் தடுமாறும் பொழுது. ஆனால் அதே மாதிரி உதவி எப்பொழுதுமே கிடைக்கும்னு நினைக்காதீங்க. எப்பொழுதுமே அதே விஷயம் நடந்துக்கிட்டே இருக்காது. ஒரு முறை நீங்கள் தடுமாறும் போது உதவி கிடைச்சிருக்கலாம், ஆனால் மீண்டும் மீண்டும் கிடைக்காது. சாயோட அருளால் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் துணிந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவி கிடைக்கும். ஆனால் உங்கள் கூட இருக்க அந்த பர்டிகுலர் பர்சன் உங்களுக்கு உதவி செய்வான்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்க மட்டும்தான் கிடையாது, வேறு ஏதாவது ரூபத்தில் கூட சாய் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்வார். ஏன் உங்களாலேயே தெளிவான ஒரு முடிவை வந்து எடுக்க முடியும். உங்கள் தடுமாற்றத்திலிருந்து மீண்டு வர முடியும். அதனால் இப்போ நீங்கள் செய்து கொண்டிருக்கும் செயல்களை நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்யுங்க. உங்களால் முடிவு எடுக்க முடியல அப்படின்னா சாய்கிட்ட போயிட்டு நின்று பேசுங்க. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதாவது உங்கள் மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருங்க. அதுதான் சொல்கிறேன். சாய்கிட்ட பேசுகிறதுனா என்ன? அமைதியாக இருக்கிறது. அமைதியாக இருந்தால் மௌனமாக இருக்கணும். இருந்து ஒரு விளக்கேற்றி வைங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்க விபூதியோ துணியில் இருக்கிற துணி மூலமாக கிடைச்ச உதவியோ ஏதோ ஒன்று எடுத்து உங்களை நெற்றியில் இட்டுட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காருங்க. யோசித்து பாருங்கள் அடுத்தது என்ன பண்ணலான்னு. தடுமாற்றம் வரும் பொழுது கொஞ்ச நேரம் யோசித்து பாருங்கள். அந்த உள்ளுணர்வு உங்களுக்குள்ள சாய் வந்து கொடுப்பாரு, அந்த சக்தியை கொடுப்பாரு. அதுதான் சாய்.
வெளியே போய் தேடாதீங்க, வெளியே போய் தேடாதீங்க, சாயை வெளியே தேடாதீங்க, உங்களுக்குள்ளே தேடுங்க. உங்களுக்குள்ளே தான் இருக்கார், உங்களுக்குள்ளே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. உங்களோட எண்ணங்கள், உங்களோட நினைவுகள், உங்களோட செயல்கள் மூலமாக சாய் வந்து வெளிப்படுவார். அற்புதமான ஒரு குரு, அற்புதமான ஒரு கடவுளை கையில் வச்சுருக்கீங்க, உங்களுக்குள்ளே வைத்திருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் சரியான பாதையில் அவரை பயன்படுத்தினா வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு வந்து போகலாம். அதை விட்டுட்டு நான் அந்த பூஜை பண்ணுறேன், இந்த பூஜை பண்ணுறேன், அந்த விளக்கு ஏற்றி வைக்கிறேன், அவருக்கு வந்து இதை இது பண்ணுறேன், நெய்வேத்தியம் வைக்கிறேன், அது இதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு தடுமாறி நின்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அவரோட மனசில் நினச்சிக்கிட்டு நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டு தான். அவர் இது ரெண்டு மட்டும் தான் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறதே தவிர நம்மக்கிட்ட இருந்து வேறு எதையும் அவர் வந்து எதிர்பார்க்கல. இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும், இதை பண்ணிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போவீங்க, நீங்கள் வெற்றி அடைவீங்க. இதை தான் அவர் திரும்பவும் திரும்பவும் நமக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு, சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இனிமேலும் அதை தான் அவர் வந்து போதிக்க போகிறார். இதை நீங்கள் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சிக்காமல் தேவையில்லாத விஷயங்கள், நம்மளை சுற்றி நடக்கிற தேவையில்லாத விஷயங்கள்லாம் பார்த்து உங்கள் மனதை நீங்கள் திசை திருப்பி கொண்டு முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறி நின்னீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் ஸ்ப்ரெட் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கை பொறுமைக்கான முழு அர்த்தத்தை முதல்ல வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கையோட நம்மளோட செயல்கள் இருக்கணும், நம்பிக்கையோட நம்மளோட எண்ணங்கள் இருக்கணும். பொறுமை, பொறுமைனா என்ன? விடாமுயற்சி, அதான் பொறுமை. நம்ம எடுக்கிற முயற்சியில் நம்ம என்றைக்கும் தளர்ந்து போயிடக்கூடாது. அந்த பொறுமைங்கிற ஒரு வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற அந்த முழுமையான விளக்கத்தை வந்து புரிந்து கொள்ளணும். பொறுமையான சும்மா இருக்கிறது கிடையாது. பொறுமையானா அப்படியே அமைதியாக இருக்கிறது கிடையாது. பொறுமைனா விடாமுயற்சி, விடாமுயற்சியோடு கூடிய பொறுமை. நம்ம எடுக்கிற முயற்சியை கைவிட்டுறாமல் பொறுமையாக நம்ம அந்த முயற்சியை தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நான் எடுக்கிற முயற்சி என்னோடய வாழ்க்கைக்கு நல்லது செய்து கொடுக்கும், கண்டிப்பாக வீண் போகாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட அந்த முயற்சியை நம்ம வந்து எடுத்துக்கொண்டே இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம தடுமாற்றத்திலேருந்து மீண்டு வர முடியும். நமக்கு தேவையான உதவியை நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு நபர்கிட்ட இருந்து தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த ரூபத்தில் வேணாலும் அவர் வந்து செய்து கொடுப்பாரு. நீங்கள் வந்து முடிவு பண்ணக்கூடாது, எனக்கு இந்த இடத்துலேருந்து உதவி வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. எனக்கு இந்த இடத்துலேருந்து உதவி வேணும்னு. எந்த இடத்துலேருந்து வேணாலும் உதவி வரும். அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, கர்ம நிலைக்கு ஏற்ற மாதிரி பல விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துகிட்டு இருக்கோம். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நிறைய அதிர்வலைகள் நம்ம இந்த பிரபஞ்சத்தில் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு வினாடிகளும் மாறிக்கொண்டே இருக்கும். சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். நேற்று இருக்கிறவங்க இன்றைக்கி இருக்க மாட்டாங்க. நேற்று இருந்த மனநிலையில் இன்றைக்கி இருக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் காலகட்டங்களும் இருந்துக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அதனால் எப்படி எது நடக்கும்னு நமக்கே தெரியாது. ஒரு இடத்துல நமக்கு எதிராக ஒரு ஆஃபீஸுக்கு நீங்கள் போகிறீங்க, ஏதோ ஒரு அப்ளிகேஷன் போகிறீங்க, தொடர்ந்து ஒருத்தர் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். சரியாக நீங்கள் என்றைக்கா இருந்தாலும் இந்த அப்ளிகேஷன் இன்றைக்கி போட போகிறோம், ரிஜெக்ட் தானே பண்ண போகிறாங்கன்னு நீங்கள் அந்த ஒரு நாள் அந்த ஒரு முயற்சி நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது கூட உங்களுக்கு பாதிப்பு தான். ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் போயிருந்தீங்கன்னா ஒரு வேளை அந்த நபர் இல்லாமல் அந்த சீட்டில் வேறு ஒருத்தர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அன்றைக்கி அந்த பர்டிகுலர் அப்ளிகேஷன் பாஸ் ஆகி த்ரூ ஆகிறதுக்கு வாய்ப்பு கூட கிடைக்கலாம். அதனால் எப்பொழுது வேணாலும் உங்களோட நிலைமை வந்து மாறும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்ன சொல்கிறேன் அப்படின்னு. எடுக்கிற முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் தடுமாறி நிற்கும் பொழுது சாய் தகுந்த இடத்துல தக்க ரூபத்தில் தேவையான உதவியை நிச்சயமாக உங்களுக்கு வந்து செய்து கொடுப்பாரு. இதை எப்பொழுதும் மனதில் வந்து வைத்து கொள்ளுங்க. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து பாராயணம் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தினமும் காலையில் 6 மணிக்கு சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். 108வது நாள் முடிந்து முதல் நாள் வந்து நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி ஷீரடியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். சரியா 108வது நாளும் நம்ம ஷீரடிக்கு போயிட்டு முடிக்க போகிறோம். அந்த ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து தினமும் வந்து கேளுங்க. நிறைய நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது, நல்ல செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் தினமும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. நம்மளோட சேனலில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து சொல்லணும் சாய் குடும்பத்தில்னு தினந்தோறும் ஒருத்தர் 2 பேராவது கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து வெளியே காமிச்சிக்கிட்டே இருக்க முடியாது. ஏதோ விளம்பரம் தேடுற மாதிரி வந்து ஆயிரும். அந்த உணர்வு உங்களுக்குள்ளேயே இயற்கையாக வரும். நீங்களே வந்து ஒரு சாட்சி ஆவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். எப்பொழுதும் வந்து பாருங்கள், இவங்களுக்கு இது நடந்துச்சு, அவங்களுக்கு அது நடந்துருச்சு, உங்களுக்கும் நடக்கணும் தினமும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் நடந்து நீங்களே ஒரு சாட்சி ஆவீங்க. அந்த ஒரு உணர்வு இயற்கையாகவே உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த ஒரு புரிதல் சாய் வந்து உங்களுக்கு வந்து கொண்டுட்டு வருவார். வெளியே இருந்து ஒரு எடுத்துக்காட்டை காமிக்க மாட்டார். உங்களுக்கு பாருங்கள், அவங்களுக்கு நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கும், நீங்கள் வந்து கண்டினியூவாக இதை பண்ணுங்கன்னு தினமும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டார். உனக்கு நம்பிக்கை இருக்கா? அவன் நம்பிக்கையோடு செய்தான் அவன் வாழ்க்கையில் நல்லது நடந்துச்சு. அப்போ அவனுக்கு நடந்தால் தான் நீ அதை பண்ணுவியா? உனக்கு என்ன 100 பேர் சாட்சி கொடுக்கணுமா? அப்போ தான் தொடர்ந்து கேட்பியா? எனக்கு கேட்க மாட்டியா? அப்படிலாம் வந்து பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டார். நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு தினந்தோறும் வந்து செய்யணும், எனக்கு நடக்குங்கிற நம்பிக்கையோட. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பதிவில் நான் என்னென்ன பேசுகிறேன் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க. சாய் நீங்கள் தடுமாறி நிற்கும் பொழுது உங்களுக்கு வந்து உதவி செய்வார், கை கொடுத்து காப்பாற்றுவார். எந்த ரூபத்தில் வேணாலும். இவங்க தான் இந்த உதவி செய்ய போகிறாங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. எந்த ரூபத்தில் வேணாலும் உங்களோட சாய் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கை கொடுப்பார். அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அடுத்த ஒரு நிமிஷம் நம்பிக்கையோட சாய்கிட்ட உங்களோட தடுமாற்றத்தை கன்வே பண்ணுங்கள். அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களோட தடுமாற்றம் முற்றிலுமாக உங்களோட மனதிலிருந்து நீங்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு நிமிஷம், அடுத்த ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்க. பாபாவோட விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கண்களை மூடாமல் கண்களை திறந்து அந்த தீபத்தை பார்த்து உங்களோட தடுமாற்றத்தை அவர்கிட்ட கன்வே பண்ணுங்கள். நிச்சயமாக அதற்கான வழியை அவர் காமிப்பார், பாதையை காமிப்பார். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.